Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் பேசுவோரெல்லாம் மாறி இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு மறுபடியும் தேசிய அளவில் ரொம்ப பெரிய தீவிரமான பிரச்சனையாக முன்னெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னா என்ன, அதையே வந்துட்டு எல்லா மாநிலங்கள்லையும் கட்டாயமாக அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய அரசாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட் the same டைமும் வந்துட்டு மற்ற எல்லா மாநிலங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டப்பையும் மோஸ்ட் ஆஃப் the states அப்படின்றது வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டப்பையோ தமிழ்நாடு ஏன் இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு தீவிரமாக வந்துட்டு எதிர்க்கிறாங்க. அட் the same டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரனுடைய இங்கிலீஷ் அப்படின்றத ஏற்றுக்கிட்ட இந்த தமிழ்நாடு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஏன் பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய ஹிந்தி அப்படின்றத ஏற்றுக்கலை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் அப்படின்றது இருக்கு இல்லையா, இதை ரெண்டையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்டாயமா இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றத வந்துட்டு சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மாநில மொழிகள்ல இருந்து ஏதாவது ஒரு மொழி அப்படின்றத அவங்க விருப்ப மொழியா படிச்சுக்கலாம். லைக் தமிழ்நாடு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் அப்படின்றத படிக்கலாம், கேரளா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மலையாளத்தை படிக்கலாம், கர்நாடகா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கன்னடத்தை படிக்கலாம். இந்த மாதிரி அவங்களுடைய மொழி இருக்கு இல்லையா, அவங்க மாநில மொழி என்னமோ அதை வந்துட்டு படிச்சுக்கலாம் அப்படின்றதான் வந்துட்டு மும்மொழி கொள்கை அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் இருமொழி கொள்கை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இருமொழி கொள்கை அப்படின்னா தமிழ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழுடைய சிறப்பை சொல்லக்கூடிய அந்த தமிழ் மொழி இருக்கு இல்லையா, ஐ மீன் தமிழ்நாட்டினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய அந்த தமிழ் மொழி இருக்கு இல்லையா, அந்த தமிழ் மொழி அப்படின்றது கட்டாயமாக கற்றுத்தரப்படும். அதுக்கப்புறமா செகண்ட் லாங்குவேஜாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் அப்படின்றத வந்துட்டு கற்றுத்தருவாங்க. இதுதான் இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட். இப்போதான் முக்கியமான கேள்வி அப்படின்றதே எழும், ஏன் வந்துட்டு ஹிந்தியை தமிழ்நாட்டுக்குள்ளே சொல்லித்தர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க? நிறைய பேர் கேள்வி எழுப்புற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதான் வந்துட்டு பெரிய பெரிய தலைவருடைய பசங்கள்லாம் வந்துட்டு ஹிந்தி படிக்கிறாங்க, அப்புறம் ஏன் மக்களுக்கு ஹிந்தி சொல்லித்தரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஹிந்தி சொல்லித்தரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இங்கே யாருமே ஹிந்தியை சொல்லித்தர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஹிந்தி வேணுன்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இன்னமும் பார்த்தோம் அப்படின்னா ஹிந்தி அப்படின்றத படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் ஏன் வந்துட்டு அதை ஸ்கூல்ஸில் சொல்லித்தர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே தான் மொழி அரசியல் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் அப்படின்றதுக்கு தள்ளப்படுறோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பல மாநிலங்களில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா குஜராத்தாக இருந்தாலும் சரி, ஒடிஷாவாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி பல மாநிலங்களில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிகள் அப்படின்றது வந்துட்டு பல காலமாக அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா குஜராத்தில் இருக்கவங்க குஜராத்தி பேசுறத விட ஹிந்தி பேசுறது அப்படின்றது அதிகமாயிடுச்சு. ஸோ ஒடிஷாவில் இருக்கவங்க பார்த்தோம் அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய மொழி அப்படின்றத பேசுறது வந்து ஹிந்தி பேசுறது அப்படின்றது அதிகமாயிருச்சு. ஸோ அதே சுச்சுவேஷன் அப்படின்றது இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பல ஆண்டு காலம், அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, பல்லாயிரக்கணக்கான வருஷம் தொன்மையான ஒரு மொழி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது அழிஞ்சு போயிடும். ஸோ அதை அழிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றத தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது புகுத்திடணும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசாங்கம் குறை சொல்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு இதெல்லாம் இல்லை அப்படிலாம் வந்துட்டு பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக நம்ம ஒதுக்கிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அப்படியே ஒதுக்கிட முடியாது. ஏன்னா மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பள்ளிகளில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் ஆசிரியர்களுக்கான இடங்கள் அப்படின்றது நிரப்பப்படாது அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றம் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசாங்கம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அவங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆல்ரெடி செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்கூல்ஸ்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் டீச்சர்ஸ்க்கான வேக்கண்ட் அப்படின்றது இருந்தும் கூட அது ஃபில் பண்ணாம வந்துட்டு தமிழ் அப்படின்ற ஒரு மொழியை விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா மும்மொழி கொள்கை அப்படின்னா நீங்க வேற ஏதாவது எடுத்து படிக்கலாம், பிரெஞ்சு எடுத்து படிக்கலாம், இல்லை நீங்க வேற ஏதாவது எடுத்து படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழை ஒரு மொழியா இருக்கு இல்லையா, அந்த மொழி அப்படின்றது நம்ம உறவோட உயிரோட கலந்துருக்கக்கூடிய ஒரு மொழியை அதை ஒரு ஆப்ஷனான விஷயமா மாத்துறது தான் இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா புரிய வைக்கிற மாதிரி துணை குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத விடுறாரு. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு நிலம் அப்படின்றத வந்துட்டு கைப்பற்றணும், ஒரு நிலத்தினுடைய அங்கீகாரம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த நிலத்துல இருக்கக்கூடிய மொழி அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த மொழி அந்த கலாச்சாரம் அப்படின்றத அழிச்சாதான் நம்ம அந்த மக்களை தன்வசப்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாரு அப்படின்னே சொல்லலாம். இதுல இருந்தே என்ன புரியுது அப்படின்னா தமிழ்நாடு அவங்க கைகளுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹிந்தி அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை உள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறமா அவங்க நினைச்சதை செயல்படுத்தலாம் அப்படின்றதான் இந்த மும்மொழி கொள்கை மூலியமா அவங்க நினைக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா அப்போ ஹிந்தி கற்றுக்கவே கூடாதா, யாருமே வந்து ஹிந்தி படிச்சிடக்கூடாதா? நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அரசியல் தலைவரோட பிள்ளைகள் படிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு ஹிந்திக்கு அகேன்ஸ்டா பேசுறாரு அப்படின்னா அவர் பையன் வந்துட்டு படிக்கிறானேப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில் ஹிந்தி படிக்கக்கூடியவங்க இல்லை சிபிஎஸ்இ ஸ்கூல்ல ஹிந்தி படிக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு அதுல புலமை வாய்ந்தவங்களா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அந்த இடத்துலயும் நமக்கு ஒரு டவுட் அப்படின்றது வரதா செய்யும். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா ஹிந்தி அப்படின்றத படிக்கவே கூடாது, அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் படிச்சிடக்கூடாது, அதை ஏன் இங்கே கொண்டு வர விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மொழி அப்படின்றத ஒரு சாதாரண மொழியாக கொண்டு வராங்க அப்படின்னும் போது அது பிரச்சனை கிடையாது. பட் இவங்களுடைய மெயின் கான்சன்ட்ரேஷனே என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழை நீக்கிட்டு அந்த இடத்துல ஹிந்தியை கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்றது இருக்கு இல்லையா, அந்த முயற்சி தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மொழி போகிற வரைக்குமே கொண்டு போயிருந்துச்சு தமிழ்நாட்டை ஒரு காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே விஷயத்தை தான் இப்போ மறுபடியும் வந்துட்டு தூக்கிட்டு வராங்க. பட் இந்த டைம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கைப்படி வந்துட்டு உங்களுக்கு ஐயாயிரம் கோடி ரூபா வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கட்டாயமாக ஹிந்தி சொல்லித்தர விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் அப்படின்றது தரப்படும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஐயாயிரம் கோடி ரூபா அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு தரப்படாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வித்துறை அமைச்சர் ரொம்பவே பகிரங்கமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிரட்டல் விடுக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மிரட்டல் மீன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா அந்த புதிய தேசிய கொள்கையில படிக்க வைங்க, இல்லை இந்த பணம் வேணாம் அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சு நீங்கள் சொல்ற மாதிரி இருமொழி கொள்கையை படிக்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு துணியில பேசுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே ஹிந்தி படிக்கிறது அப்படின்றது யாருக்கும் பிரச்சனை கிடையாது. பட் தமிழை அழிச்சிட்டு அதுக்கு பதிலாக ஹிந்தியை கொண்டு வந்து உள்ள வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சு பண்ணக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனையா வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இப்போ மறுபடியும் மீண்டும் மீண்டும் ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சியை கிளப்பக்கூடிய மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமாவும் வெடிச்சிருக்கு. ஸோ நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.